விஜய் டிவில ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை அப்படின்ற ஒரு சீரியல் வந்து டிஆர்பி ரேட்டிங்ல வந்து முன்னிலையில இருக்கு. இதனால இந்த சீரியல்ல நடிக்கும் பிரபலங்கள் ரசிகர்கள் மத்தியில நல்ல பரிச்சயமான ஒரு முகமாக மாறிட்டாங்க. இந்த சீரியல்ல வில்லி கதாபாத்திரத்துல நடிக்கிற விஜயா அப்படின்றவங்க, அதாவது அவங்களுடைய ஒரிஜினல் நேம் வந்து அனிலா ஸ்ரீகுமார், இவங்களுக்கும் ரோஹிணி அப்படின்ற ஒரு கேரக்டர்ல நடிக்கிறவங்களுக்கும் ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. அதே போல இவங்கள நிறைய ரசிகர்கள் வந்து கடுமையாக விமர்சித்துட்டும் வர்றாங்க. ஸோ சீரியலுடைய கதையின்படி விஜயா வந்து தனது மூன்று மகன்கள்ல மனோஜ் மற்றும் ரவிக்கு மட்டுமே அதிக பாசம் காட்டுறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா இவங்க துடிச்சு போறாங்க. ஆனா முத்து மீது வந்து கோபத்தை மட்டுமே வெளிப்படுத்துறாங்க அப்படின்றத ரசிகர்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. ஆரம்பத்துல பணக்கார வீட்டு பெண் அப்படின்னு சொல்லி ரோஹிணிக்கு ஆதரவாக இருந்த விஜயா அதுக்கு பிறகு அவங்கள பத்தின உண்மை தெரிய வர அவங்கள வந்து ரொம்ப தாழ்வாக நடத்துறாங்க அப்படின்ற மாதிரின்னு சொல்லப்படுது. அதே போல ஸ்ருதியும் பணக்கார வீட்டு பெண் அப்படின்றதால அவங்கள இவங்க நல்லாவே கவனிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, சிறகடிக்க ஆசை சீரியல்ல விஜயா கேரக்டர்ல நடிக்கும் நடிகை அனிலா ஸ்ரீகுமார் வந்து தனது குடும்பத்தாரோட எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை வந்து இப்ப வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க வந்து தனது மகளின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடி இருக்காங்களாம். சோ தனது மகளின் பிறந்தநாள் கொண்டாட்ட புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க அனிலா. இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் பலரும் வந்து அவங்களுக்கு வந்து தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அனிலா ஸ்ரீகுமாருக்கு இவ்வளவு பெரிய மகளா அப்படின்ற மாதிரியும் ஒவ்வொருத்தரும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.